அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஏ தருணிக்கு பாரு.
ஏ தருண் பாய் சொல்லு, பாய்.
ஏ ஓகே வேணும்.
சரி, பாய்.
Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் Delhi Tamizhachi. இன்னைக்கு வந்து பொங்கல் டே அன்னைக்கு நடந்த ஃபுல் டே ரொட்டீன் தான் வந்து பார்க்க போறீங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் காஃபி போட்டு கொடுத்து காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தோசை தான் வந்து பண்ணியிருந்தேன். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பதரை டு பத்தரை அந்த நல்ல டைமில் தான் வந்து க பொங்கல் வந்து வச்சோம். எனக்கு அதிகாலையில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர குளிர் டெல்லியில். ஸோ அதனால் வந்து அப்போ தான் வந்து வச்சோம். அதுக்கு முன்னாடி பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணி வச்சிடலான்னு பண்ணிட்டு இருந்தேன். தேங்காய் சட்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே உள்ள நார்மல் தண்ணி யூஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, சில்லுன்னு இருக்கும், அப்படியே ஒரு மாதிரி திரண்ட மாதிரி ஆகிடும். அதனால் சுடுதண்ணி வச்சு அரைச்சோன்னா வச்சுக்கோங்க, நம்ம அரைக்கிற மாதிரி எப்போயும் அரைக்கிற மாதிரி வந்து இருக்கும். குளிர் டைமில் நிறைய பேருக்கு வந்து தெரியாது, அதனால தான் இதை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். தோசை, அது கூட வந்து தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் காஃபி வந்து வச்சு கொடுத்துட்டேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸில் வந்து இருக்கேன்ல, அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த கெலாக்ஸ் முஸ்லி, இந்த ஃப்ரூட் அண்ட் நட்ஸ் போட்ட அந்த கெலாக்ஸ் முஸ்லியை சுடுதண்ணியில் போட்டு குடிச்சேன். ஏன்னா எனக்கு வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா ஆக்டிவாக வேலையும் பார்க்கலாம். அதுக்காக நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணும்போது ஃபுட்டு மட்டும் எப்பயுமே ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. இப்போ என்னமோ பட்னியாக இருந்தால் வெயிட் குறையும்னு நினைக்கிறீங்க, அது கண்டிப்பாக முடியவே முடியாது. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லாமே பானையெல்லாம் சூப்பராக குங்கும பொட்டுலாம் வச்சு அப்படியே இது பண்ணி செம்மையாக இருந்தது. நான் எப்பவும் சாரீ தான் வந்து கட்டுவேன். இந்த டைம் வந்து அம்மாச்சி இது வாங்கி கொடுத்துருந்தாங்க, இந்த சுடிதார் வாங்கி தைச்சு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் அதையே வந்து போட்டுட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. முன்னாடி இருந்த வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா வாசலில் வந்து வைப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் அந்த மாதிரி கிடையாது, கேஸில் தான் வந்து வச்சோம். என்னோடய பையங்களுக்கு பாருங்க, அந்த குங்கும பொட்டுலாம் வச்சோம்னா அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. வந்து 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 பார்த்து பார்த்துக்கிட்டே இருந்தான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. முந்திரி பருப்பு எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக உடச்சி வச்சுட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி வேலையை அப்பப்போ அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். பனங்கிழங்கு இங்கே வந்து டெல்லியில் பார்த்தீங்கன்னா பார்க்கவே முடியாது. ஆறு வருஷம் ஆச்சு நான் வந்து, எங்கள் அம்மாச்சி வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, அவங்க அந்த பனங்கிழங்கே பார்க்கல. ஆனால் நாங்கள் இந்த வருஷம் தான் வந்து நிறைய பேர் கேட்டுவாங்க போல், அதனால கடையில் வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. ஒரு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா. நாங்கள் ஒரு பத்து ப கிழங்க வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அம்மாச்சி கரெக்ட் டைமுக்கு வர சொன்னேன். ஏன்னா எங்களுக்கு பொங்கலுக்கு வந்து லீவுலாம் கிடையாது. அம்மாச்சி வந்து வேலைக்கு போயிருந்தாங்க. அவங்க வந்து வந்து கரெக்டாக நாங்கள் வந்து பால் பண்ணதும் சூப்பராக வந்து எல் அம்மாச்சியை வந்து ஃபஸ்ட்டு வந்து அரிசி எடுத்து போட சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே வந்து போட்டு சூப்பராக வந்து சாமி கும்பிட்டோம். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து அதை பற்றியே தெரியாது, இங்கே வந்து லீவே கொடுக்க மாட்டாங்க. ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா லீவ் வந்து போட்டுட்டாங்க. அம்மாச்சி வந்து அந்த மாதிரி லீவ் போட முடியலை, அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக போகிற மாதிரியாக இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கரெக்ட் டைமுக்கு வந்து வந்துருங்க மச்சின்னு சொல்லிட்டு கால் பண்ணி கூப்பிட்டேன். அவங்க வந்து பண்ணி கொடுத்தாங்க.
தம்பிங்களுக்கும் அள்ளி அள்ளி போட சொல்லிட்டு இருந்தோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பசங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து எல்லாமே தெரியணும், நம்மளோட கல்ச்சர் எல்லாமே. நாங்கள் வீட்டில் முழுக்க முழுக்க தமிழ் மட்டும்தான் வந்து பேசுவோம். வெளியில் போனால் தான் அவன் வந்து ஹிந்தி. அப்படி இருந்தும் பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் சூப்பராக வந்து ஹிந்திலாம் பேச ஆரம்பிச்சிட்டான். அதை பார்க்கும்போதே ரொம்ப நல்லா இருக்குது. பட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொழியும் மறக்கவே அடிச்சிடக்கூடாது. நம்ம வந்து ஆரம்பத்தில் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம மொழியை சொல்லிக் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அடுத்தடுத்து அவங்க எத்தனை மொழி கற்றுக்கிட்டாலுமே நல்லது தான். அது வந்து ஒரு திறமை தானே. அதுக்காக நம்ம மொழியை வந்து விட்டுறக்கூடாது. அது வந்து நாங்கள் எப்பயுமே கரெக்டாக இருப்போம். என்னோடய ஹஸ்பண்ட் சூப்பராக வந்து வேஷ்டி ஷர்ட்லாம் கட்டி செம்மையாக வந்து பண்ணாங்க. அங்கே பாருங்கள், அவங்களுக்கு வந்து வேஷ்டி சட்டை கட்டினாலே பார்த்தீங்கன்னா ஒரு எனர்ஜி வந்துடும். சூப்பராக வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க, எதையாவது பண்ணிகிட்டு இருப்பாங்க. எனக்கு பார்க்க காமெடியாக இருந்தது. நானும் என் பையனை பார்த்து சிரிச்சிட்டு இருந்தோம். ரொம்ப சூப்பராக டே போச்சு. அதுக்கப்புறம் வந்து முந்திரி பருப்பை பாருங்கள் எப்படி விளாண்டுட்டு போகிறாருன்னு. இதுதாங்க எல்லார் வீட்லேயும் நடக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து பொறுமையாக உடச்சி கிடச்சி வச்சுட்டு இருப்போம். நான் முந்திரி பருப்பை ஒளிச்சு தான் வச்சுருப்பேன். அவருக்கு ரொம்ப பிடிச்சதுனால வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பார். நிறைய பேர் வீட்டில் நடக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நடக்கும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுத்தேன். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை இங்கே பாருங்கள், லேப்டாப்பில் வேலை பார்த்துட்டே தான் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. என்ன பண்ணுறது, நமக்கு வந்து லீவு வந்து அன்னைக்கு வந்து கிடையாது. இருந்தாலும் நம்ம லீவ் எடுத்திருக்கோம். நம்மளோட ஒர்க் வந்து அப்படியே ஹோல்ட் ஆயிருமேன்னு சொல்லிட்டு அந்த ஒர்க்கையும் பார்த்துட்டே எனக்கும் வந்து நிறையா ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. பிள்ளைங்களுக்கு வந்து ட்ரெஸ் மாற்றி கொடுக்கறது, அதுக்கப்புறம் கொஞ்சம் வீடு க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. சூப்பராக நம்ம வீட்டில் பால் பொங்கி நல்லா வந்து பொங்கல் பண்ணோம். எங்ககிட்ட இந்த பானை வந்து தான் வந்து வச்சுருக்கோம். அதனாலே பார்த்தீங்கன்னா நான் ஆறு வருஷமாக இதே பானையில தான் வந்து வச்சுட்ருக்கேன். ஆனால் கொஞ்சமாக வந்து எங்களுக்கு தகுந்தாப்ப வந்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு ஊருக்கு போகல அங்கே நிறையா பானைகள் இருக்குது, வரும்போது எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ரொம்ப சூப்பராக பொங்கல் டேஸ்டியாக வந்திருந்தது. நீங்கள் எப்படி வச்சிங்க, நல்லா உங்களுக்குலாம் பொங்குச்சா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா எல்லாருமே வந்து சொல்லுவாங்க ஊரில் எல்லாம் பார்த்தீங்கன்னா பால் பொங்கிடுச்சா, நல்லபடியாக பொங்கிடுச்சா அப்படிலாம் கேட்பாங்க. அந்த மாதிரி தான் உங்கள்கிட்டயும் நான் வந்து கேட்டிருக்கேன். என்னோட அவுட்ஃபிட் இதுதான் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோட பையன் பாருங்க, அழகாக அவங்களுக்கு பாருங்க புது ட்ரெஸ் போட்டாலும் எவ்வளோ சொட்டுலாம் போட்டு உள்ளே வந்து பேக் பண்ணியிருக்கோன்னு பாருங்க. நான் என்னமோ அயன் லேடி மாதிரி தெரியுறேன். குளிர ஆரம்பிச்சிரும் கொஞ்ச நேரம். நான் ட்ரெஸ் போடுறதே காட்டுறதுக்கு தான் அப்படின்னு சொல்லி எங்கள் ஹஸ்பண்ட்டை வந்து வம்பிழுத்துட்டு இருப்பேன். என்னைக்காவது ஒரு நாள் புது ட்ரெஸ் போடுறோம், அதுக்கு மேலே வந்து சொட்டரெல்லாம் போட்டு மறைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பேன். சம்டைம்ஸ் வெளியில் போகும்போது நான் சொட்டர் போடாமலே போவேன். அப்போ வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க, திட்டிகிட்டே வருவாங்க, உடம்பு சரியில்லாமல் போயிடும், குளிர் வந்து த இந்த வந்து பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக சாமிக்கு வந்து வச்சு படைச்சோம். ஏன்னா மாடியில் இருக்க ரூமில் தான் வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம் வந்து வச்சுருக்குறோம். சூப்பராக வந்து வச்சு படைச்சோம். ரொம்ப மனசார நல்லா இருந்தது. இருந்தாலும் என்ன ஒரு கவலைன்னா, நம்ம ஊரில் வந்து மக்களோட நம்ம சொந்த பந்தங்களோட பண்ணுறது அது ஒரு தனி சுகம். அதுவும் பார்த்திங்கன்னா அந்த பொங்கல் டைமில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா போட்டிகள்லாம் வைப்பாங்க. அதெல்லாம் கலந்துக்கிட்டு நல்லா ஃபன் பண்ணலாம். அதெல்லாம் சூப்பராக இருக்கும். பட்டு வெளியூரில் இருந்தாவே இதெல்லாமே இழந்து தான் ஆகணும், என்ன பண்ணுறது. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நான் பனங்கிழங்கு எடுத்து நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஐயோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. எப்போவுமே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கும்போது அது அருமை தெரியாது. அங்கெல்லாம் வீட்டில் அப்படியே கிடக்கும், நம்ம சாப்பிடவே மாட்டோம். இப்போ பாருங்கள் எப்படி ருசிச்சு ரசித்து சாப்பிட்றோன்னு பாருங்கள்.
அதுக்கப்புறம் பொங்கல் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து சாப்பிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் வந்து வெயிட் லாஸ் வந்து பண்ணிட்டு இருக்கனால நான் வந்து ஸ்வீட் வந்து எடுத்துக்க கூடாதுன்னு பிரசாதம்ன்றதுக்காக கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் அம்மாச்சிக்கும் மாமாவுக்குலாம் கொண்டு போய் அம்மாச்சிக்கு வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன் அங்கே போயிட்டு. அப்புறம் மாமாவுக்கும் கொடுத்தேன், அவங்களும் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு மதியம் லஞ்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரொம்ப சிம்பிளாக வந்து அவரைக்காயை போட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம் பண்ணிவிட்டு அது கூட வந்து பேபி பொட்டேட்டோ இருந்துச்சு, அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு பொரியல் பண்ணிவிட்டு அப்பளம் வந்து பொரிச்சிட்டேன். சிம்பிளாக வந்து பண்ணிட்டேன். ஏன்னா காலையிலேருந்து ஹெவியாக வேலை பார்த்துட்டு இருந்தோம். அதுவும் குளிருக்கு இந்த மாதிரி சூடாக ஏதாவது டபக்குன்னு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். அதனால் இப்படி பண்ணி கொடுத்தேன். என்னோட ஹஸ்பண்ட்க்கு எவ்வளோதான் நான்வெஜ்லாம் பண்ணி கொடுத்தாலும் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா அவங்க ரொம்ப ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி தான் எங்களோட டே வந்து போச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கிவ் அவே வின்னர்ஸ் வீடியோ கூட போட்டிருக்கோம், செக் அவுட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.